நண்பர்களே வணக்கம். கொஞ்சம் முதிர்ச்சி அடைந்த ஜனநாயகம் அப்படின்னு சொல்கிறதுல வந்து அமெரிக்காவை சொல்லுவாங்க. இந்திய ஜனநாயகம் நல்ல நிலைமையில், அதாவது நம்ம எப்படி சொல்லலாம், மதர் ஆஃப் டெமோக்ரஸின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம போயிட்டுருக்கோம். உள்ளுக்குள்ள சண்டைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனநாயக மரபுகள் நம் நாட்டில் சிறப்பாகவே இருக்கிறது, குறைகள் இருந்தாலும். ஏன்னா இங்கே ஜனநாயகத்தின் பெயரால் வந்து குடும்ப ஆட்சி வர்றது அப்படிங்கிறது ஒரு வக்கரம் இங்கே இருந்தால் கூட மக்கள் ஓட்டு போடணும் அப்படிங்கிறது ஒரு அம்சம் வந்து ஓட்டுக்கு துட்டு கொடுத்து மாற்றுறாங்க. குறைகள் இருந்தும் ஒரு நிலையான ஜனநாயக நாடு இந்தியா என்பது நாம் பெருமை கொள்ள வேண்டிய விஷயம். ஆனால் அமெரிக்கா மெச்சூர்டு டெமோக்ரஸின்னு சொல்லி பெருமை பீத்திக்கிட்டவங்க நாட்டில் அந்த நாட்டு ஜனாதிபதி இப்போது அவங்க கட்சி தோற்று போச்சு, அவர் நிற்கலை. ஜோ பைடன் வந்து தேர்தல் நிற்கலை. தேர்தலில் நிற்கிறேன்னு அறிவிச்சிட்டு அந்த கேம்பெயின் தேர்தல் பிரச்சார நேரமே அவரால் டொனால்ட் ட்ரம்ப்போடு நேரடியாக வாதம் பண்ணுறதில் சமாளிக்க முடியலை அப்படின்னு சொல்லி அவரை, ஏன்னா வயசாகி போச்சு, தூங்கி கொள்கிறாரு, பேசிட்டு கையில் தூங்கி கொள்கிறாருங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வந்தது. அவரை விட்டுட்டு கமலா ஹாரிஸ்ன்னு சொல்லி அவருடைய வைஸ் பிரசிடென்ட்னா அந்த அம்மா தோற்று போயிட்டார். டொனால்ட் ட்ரம்ப்பு ஜெயிச்சாச்சு. ஜனவரி இருபதாம் தேதி அவர் பதவி ஏற்க போகிறார். ஸோ இப்போ இவர் ஆட்சி இருக்கிறது மீதி இருக்கிற, அதாவது தேர்தல் முடிஞ்ச ரெண்டு மாதம் ரெண்டரை மாத காலம் வந்து லேம்டக் கவர்மெண்ட், அதாவது எந்த ஒரு பாலிசி டெசிஷனும் எடுக்க முடியாது அப்படி அதை ஒப்புக்கு சப்பானிங்க மாதிரி இருந்து ஆட்சி நடக்குது. அதாவது அன்றாட நடக்கிறது நிற்காம போகணும், அவ்வளோதான். மேஜர் பாலிசி டெசிஷன் எதுவும் இனிஷியேட்டிவ் எதுவும் எடுக்க முடியாது, பெரிய கொள்கைகளால் எதுவும் பண்ண முடியாது. அதுதான் யதார்த்தம். இந்த நேரத்தில் ஜோ பைடன் தன்னுடைய மகன் ஹண்டர் பைடனுங்கிறவருக்கு வந்து ரெண்டு கேஸு, அவர் மேலே கிரிமினல் கேஸு ரெண்டு கேஸு. ஒன்று வந்து இல்லீகல் பர்ச்சேஸ் ஆஃப் கன், அதாவது துப்பாக்கி ச சட்டவிரோதமாக வாங்கி வச்சுருந்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டு. அது மாதிரி வரி மோசடி, அது இது வந்து கலிஃபோர்னியா நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறான். அந்த ரெண்டு கேஸ்லையும் இவர் வந்து மகனுக்கு வந்து பொது மன்னிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த பொது மன்னிப்பு நம்ம நாட்டிலையுமே இருக்குது. ஜனாதிபதி கருணை மனு மேலே கொடுக்குறதுனா அரசாங்கம் அதை பரிசீலித்து அட்வைஸ் கொடுக்கும், அதை பற்றி செய்கிற மாதிரிங்கிறது நம்ம நாட்டினுடைய அமைப்பு. அதே மாதிரி கவர்னர் வந்து மாநில குற்றங்களுக்குரிய குற்றவாளிகளை பொது மன்னிப்பு கொடுக்கறது, மன்னிப்பு கொடுக்கறதுங்கிறது வந்து பார்டனிங், மன்னிப்பு கொடுக்கறதுங்கிறது வந்து கவர்னர் வந்து முடிவு எடுக்கலாம் மாநில அரசின் பரிந்துரையின் பேரில். சரி, இந்த மாதிரி இருக்கிற மாதிரி அமெரிக்காலையும் இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஹெட், அதாவது நாட்டை ஆள் ஆளும் அரசுக்கு இது ஒரு ஒரு ஸ்பெஷல் பவராக உலகளவில் இருக்குது. அதை பயன்படுத்தி தன்னுடைய மகனுக்கு. ஏன்னா அந்த வ வழக்கில் வந்து அவர் தண்டிக்கப்பட்டால் இந்த கன் வச்சுருந்தது, துப்பாக்கி வச்சுருந்த கேஸில் வந்து ஒரு பதினேழு வருஷமும், வரி ஏய்ச்ச ஏய்ப்பு செய்ததுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷமும் தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. ஸோ அதனால் அவரை வந்து இவர் பொது மன்னிப்பு கொடுத்து ஆர்டர் போட்டார். ஸோ தகப்பன் வந்து பிள்ளைக்கு பொது மன்னிப்பு கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி விசித்திரங்கள் முன்னேறிய நாட்டிலும், அதாவது மெச்சூர் டெமோக்ரஸின்னு சொல்கிற நாடுகளிலும், அங்கே வந்து ரெண்டே ரெண்டு கட்சிகள் தான், ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டி, இந்த ரெண்டு பார்ட்டி தான் ஓவராலாக மக்கள் பக்கம் இருக்கும். மற்றவங்களாம் குட்டி குட்டி இண்டிபெண்ட் மாதிரி, அதாவது சுயேட்சை வேட்பாளர்கள் மாதிரி வருவாங்க. அவங்களுக்கு ஒரு இதுவும் கிடைக்காது. இதுதான் அங்கே உள்ள யதார்த்தம். அப்படி இருக்கிற நாட்டிலேயே தன் மகனை காப்பாற்றுவதற்கு ஜனாதிபதிக்குள்ள அரி அதிகாரத்தை பதவி போகும் முன் இவர் வந்து கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது வந்து பொது மன்னிப்பு கொடுத்துருக்காருங்க செய்தி. அதை ட்ரம்ப் வந்து கடுமையாக சாடி ஸ்டேட்மெண்ட் இருக்கிறார். பட் சட்டப்படி பார்த்தால் அவர் கொடுத்ததை மாற்றுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஒன்று, அதை வந்து விட்ரா பண்ணுற மாதிரிலாம் செய்கிற மாதிரி சட்டம் இருக்க மாதிரி தெரியலை. பட் இன்னொரு கேள்வி இதில் வந்து, ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் மேலே நிறைய கிரிமினல் கேஸ் இருக்குது. அவர் தனக்குத்தானே பொது மன்னிப்பு கொடுத்துக்கிடுவாருன்னு சொல்லி ஒன்று சொன்னாங்க. அதுக்கு இவர் வழியேற்படுத்தி கொடுத்த மாதிரி தன் மகனுக்கு அவர் கொடுத்துருக்காரு, அவர் தானே தானே கொடுக்க போகிறாரு. இந்த மாதிரி அபத்தங்கள் வளர்ந்த நாடுகளிலும் இருக்கிறது ஜனநாயக நாட்டில் என்பது ஒரு விசித்திரமான உண்மை. அப்படி இருந்தாலும் ஜனநாயக கோட்பாடு படி அரசு செய்வதே இந்த இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தாம் நூற்றாண்டு வரும் நூற்றாண்டுகளில் உலகத்திற்கு தேவையான ஒன்று. ஏன்னா தேர்தல் இல்லாமல், ஜனநாயகம் இல்லாமல் ஆட்சி பொறுப்புகள் இருப்பவர்கள் நேர்மையாக மக்கள் நலனுக்காக நடந்தார்கள் என்பது சமீபத்திய வரலாறில் இல்லை என்பதே நம் கருத்து. அவங்க பாதுகாப்புக்காக எதிர்த்து பேசுனெல்லாம் சுட்டு தள்ளுறது, காலி பண்ணுறது, கொல்றது, இப்படி அயோக்கியத்தனம் பண்ணுறது தான் ஜனநாயகம் பின்பற்றப்படாத நாடுகளில். அது உதாரணம் வடகொரியா சொல்லலாம், இவன் சைனாவே சொல்லலாம். கைது பண்ணிட்டு போயிடுவாங்க, என்ன நடக்குன்னு தெரியாது, அவங்க என்ன ஆனாங்கன்னு தெரியாது. சைனா இந்த மாதிரி தேர்தல் நடத்தாமல் இருந்து செயல்படும் நாடுகளில், ரஷ்யாலேயும் தேர்தல் ஒப்புக்கு வச்சுக்கிட்டு புட்டினை எதிர்க்கிறவங்க வந்து காணாமல் போயிடுறாங்க. அந்த மாதிரி தான் நடக்குது. இந்த அபத்தங்கள் ஜனநாயக நாட்டில் இல்லை என்பது மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா நம்ம கோர்ட்டுக்கு போக முடியும். இங்கும் ஆட்சியில் இருப்பவர்கள் சில நேரம் அட்டூழியம் செய்கின்றனர். அப்படி இருந்தாலும் அதை எதிர்த்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், நம்ம நாட்டை பொறுத்தளவுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ன்னு சொல்லி ஹைகோர்ட்டுக்கும் போகலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கும் நேரடியாகவே போகலாம். நம்மளுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்தோம்னா, அப்படி இருந்ததுன்னா போகலான் இருக்கு. அதனால் அதுதான் ஜனநாயக நாட்டினுடைய பெருமை. இந்த ஜனநாயகம் இல்லாத நாடுகளில் அங்கேயும் கோர்ட்டு இருக்கும், ஆனால் ஆட்சியாளர்கள் சொல்ல மீறி அவங்க எதுவும் பண்ண முடியாதுங்கிறது தான் யதார்த்தம் என்பது உண்மை. எனவே தான் நாம் ஜனநாயக நாட்டில் இருப்ப இருப்பதை நினைத்து பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தை தழைத்தோங்க செய்வதற்கு நம்மால் அதை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மற்ற விஷயங்களை வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.